இடங்களை எடுத்து இந்த பிரதேசத்தை நாங்கள் அபிவிருத்தி செய்கிறதுக்கு இங்குள்ள மீன்பிடி விவசாய துறையை நவீனமாக நாங்களே அதனை மேற்கொள்வதற்குரிய அதிகாரங்கள் எங்களுக்கு வேணும். நாங்கள் பிரிச்சு கொண்டு போறதை பற்றி நாங்கள் இந்த நாட்டுக்குள்ளேயே அதை நாங்கள் கேட்கிறோம். அப்படி வரைக்குள்ளதான் சமூகங்களுக்குடைய ஐக்கியம். அதே வேளையில வந்து நாங்கள் இதை சொல்லிக்கொண்டு எங்க இந்த சமூகத்துக்குள்ள நாங்கள் ஒடுக்குமுறையெல்லாம் வச்சிருக்கலாம். எங்களுடைய சமூகத்துக்குள்ள தீண்டாமை இருக்குது, எங்களுடைய சமூகத்தில பெண்கள் இரண்டாம் தரபட்சமா நடத்தப்படுகிறது இருக்குது, எங்களுடைய சமூகத்தில அன்றாட காட்சிகளா வாழ்ற மக்கள் இருக்கிறோம். இன்னைக்கு புலம்பெயர்ந்த நாடுகள்ல கொஞ்சம் பேர் நாடு கடந்த தமிழீழம் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நான் ஒன்றும் அதையில கோபிக்கிறேன். நான் சொல்றேன், தயவு செய்து இருக்கிற கோபம் என்னன்னு சொல்லி இருக்கிற பிரச்சனை என்ன தயவு செய்து போதும் விட்டுடுவோம். ஒரு யுத்தத்துக்கு நீங்க செலவழிச்சு இங்க இருக்கக்கூடிய ஏழை பாழைகளுடைய பிள்ளைகள் பல ஆயிரக்கணக்கில் செத்திருக்கீங்க, செத்து போச்சினும். இன்னைக்கு வன்னியில மீள குடியேறின மக்கள் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிக்கணும். அவைக்கு சரியான குன்றதுக்கு நிலம் இல்லை, அவைக்கு மனசுல கூடம் இல்லை, அவைக்கு சரியான பாதை இல்லை, அவர்களுடைய பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் இல்லை, அவர்களுடைய பிள்ளைகள் பல சிறப்பு முகாம்கள்ல வாடினும். அதுபடியா தயவு செய்து வெளியில இருந்து இந்த வீர வசனங்களை பேசுறது, கற்பனை உலகத்துல சீவிக்கிறதை விட்டுட்டு இந்த மக்கள், இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் சுதந்திரம் அப்படி ஒரு காலத்துல சுதந்திரமாகவும் கௌரவமாகவும் வாழ்ந்த மக்கள் சொந்தமாக எழுப்பி நிற்கிறதுக்கு நாங்கள் எது செய்கிறதை பற்றி யோசிப்போம். அதே நேரத்தில் இந்த நாட்டுக்குள்ள பிரச்சனை தீர்க்கிறதுக்குரிய விஷயமா உரிய விதமா நாங்கள் யோசிப்போம். அது நாங்கள் ஒரே பகமை பாராட்டுற விதமா இதை யோசிக்கிறோம். இப்ப இந்தியாவில இப்ப போய் போயிட்டு நாங்கள் யோசிக்கிறோம், இந்தியா, இலங்கை அரசு, சர்வதேச சமூகம், தமிழ் மக்களுடைய அரசியல் கட்சிகள், முஸ்லீம் மக்கள், மலைய மக்களுடைய அரசியல் கட்சிகள், இலங்கையில எதிர்கட்சி எல்லாம் சேர்ந்து ஒரு பொறுப்புணர்ச்சியா சிந்திக்க வேணும், இந்த மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேணும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று சொல்லி என்ன நாங்கள் நடந்து கொள்கிறார், ஒண்ணுமே நடக்காது என்று சொல்ற அவநம்பிக்கைவாதத்தில இருந்து நாங்கள் செயல்படுகிறார். நாங்கள் கடந்த காலத்தை பார்க்க வேண்டும். நாங்க நெகட்டிவா யோசிச்சு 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 நாங்கள் இது ஒன்றும் சரிகராது என்று யோசிச்சு யோசிச்சு செயற்பட்டதால பல சந்தர்ப்பங்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். இப்ப நாங்கள் ஆக்கப்பூர்வமா செயற்பட வேண்டும். தேர்தலுக்கு இல்லாட்டியும் கூட நாங்கள் இந்த விஷயங்களுக்காக என்ன ஒரு அடிப்படை புரிந்துணர்வுக்கு தமிழ் பேசும் சக்திகள் வர வேண்டும். அதே நேரத்தில் சிங்கள மக்கள் மத்தியிலே இருக்கிற முற்போக்கு ஜனநாயக சக்திகள், இடதுசாரி கட்சிகள் அல்லது தென்னிலங்கை அரசியல் கட்சிகள் உள்ள ஜனநாயக சக்திகள், அங்கே இருக்கக்கூடிய சமூக ஸ்தாபனங்கள்ல இருக்கக்கூடிய ஆட்கள், இவர்களோடு எல்லாம் இணைந்து செயற்பட்டு ஒரு உருப்படியான தீர்வை இங்க கொண்டு வரதுக்கு, ஒரு சுதந்திரமான வாழ்வை இங்க கொண்டு வரதுக்கு நாங்கள் செயற்பட வேண்டியிருக்குது. படிப்படியா சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஏனையும் ரோட்டு வந்திருக்குது, பல இடங்கள்ல முள்ளு கம்பி வயல்கள் ஈடுபட்டு இருக்குது.
மக்கள் ஒரு கணிசமான பகுதியினர் மீள குடியேற்றப்பட்டிருக்கணும். ஆனாலும் மீள குடியேற்றப்பட்டவர்களுக்குரிய வசதிகள் அதிகரிக்கப்பட வேண்டி இருக்குது. உயர் பாதுகாப்பு வலயங்கள் அகற்றப்பட வேண்டிய தேவை இருக்குது. சிறப்பு முகாம்கள்ல வாழ்ந்த பிள்ளைகள் விடுவிக்கப்பட வேண்டிய தேவை இருக்குது. நாங்கள் ஒரு இயல்பான வாழ்க்கைக்கு போக வேண்டியது இல்லை. இருக்கிற இளம் தலைமுறையினர் பலருக்கு எங்களை தெரியாது. அவர்களும் இதுக்குள்ள அநேகமான ஆட்கள் கேவியூக்குள்ளான் பிறந்திருப்பினும், ஊரடங்கு சட்டத்துக்குள்ளான் பிறந்திருப்பினும், அவை ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு பயங்கரமான அனுபவத்துக்குள்ளான் அவை பிறந்திருப்பினும். என்று நாங்கள் இந்த சமூகத்தில் ஒரு பகுதியினர் யோசிச்சது நாங்கள் பிறப்பாலேயே துரோகிகள் என்று. 20 வருஷத்துக்கு முந்தி நாங்கள் இதுக்குள்ள எப்படி செய்யப்பட்டு 20 வருஷமா வரையிலா போயிட்டு ராமன் 14 வருஷம் காட்டுக்கு போனது, நாங்க 20 வருஷம் அஞ்ஞாத வாசம். ஆனா இந்த சமூகம் பற்றி எங்கள்கிட்ட ஒரு எரியிற இதயம் இருக்குது, ஒரு மெல்லிய இதயம் இருக்குது, ஒரு நியாயபூர்வமான ஆட்கள் இந்த சமூகத்துக்கு தலைமை தாங்க வேண்டும் என்று நாங்கள் யோசிக்கிறோம். தயவு செய்து இந்த சமூகத்துக்கு தலைமை தாங்க ஏற்கனவே சொன்னேன், அமுதலிங்கம், கதிரவே பிள்ளை, வைத்திலிங்கம், சண்முகதாசன், இப்படி இருந்தார்கள். பி பொன்னம்பலம், பொன் கந்தையா, காராளசிங்கம், இவ்வளவு பெரிய மனுஷன். ஆனா இன்றைக்கு பாருங்க, நான் சொல்லேன் உங்களுக்கு வாய்ப்பு தெரியுமா? யாரு தலைவர்கள் என்று தெரியுமா? ஒன்று ரெண்டு பேர் எனக்கு தலைவர்களை பார்த்தீங்களா? நீங்க இன்றைக்கு சமூகத்தால தெரிவு செய்யப்பட்டிருக்க தப்பா நான் பேர் சொல்லி சொல்ல விரும்பவில்லை. இந்த இந்தியாவில ரிக்ஷா ஒட்டியலிட்டு ஒரு பாசை ஒரு வடிவா சொல்லி அதே மொழியில சொன்ன கொள்ள மாதிரி முடிச்சவுக்கி ஊரை அடிச்சு உலேல போட்டவங்க எல்லாம் இன்றைக்கு சமூகத்தின் லீடர்ஸ். நான் நேர்மையான ஆட்களும் இருக்கணும், இந்த சமூகத்துக்கு அர்ப்பணிச்ச ஆட்களும் இருக்கணும். ஆனா இந்த சமூகம் திரும்ப திரும்ப புலப்படக்கூடாது. நாங்கள் எலெக்ஷன்ல தோத்ததை பற்றி நாங்கள் சிறிதும் கவலைப்படை. எலெக்ஷன் வரும் போம், ஆனா எலெக்ஷனும் ஒரு பகுதி, தேர்தலும் ஒரு பகுதி. ஈவேரா பெரியார், தந்தை பெரியார் உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சீர்திருத்த இயக்கத்தை நடத்தினார். அவர் எலெக்ஷன் கேட்டிருந்தால் கட்டுக்காசு கூட எடுத்திருக்க மாட்டார். ஆனா அவர் வந்து இந்த சமூகத்துக்குள்ள ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார். காமராஜர், ஈவன் ஜெயகாந்தன். ஆனா நாங்கள் இந்த சமூகத்தில் நாங்கள் சொன்ன கருத்துக்கள் எதுவும் பிழை என்று நாங்கள் நினைக்கிறோம். அதை திரும்ப திரும்ப சொல்லுவோம். அந்த கருத்துக்களுக்காக நாங்கள் தொடர்ந்து நிற்போம். மக்களோட பேசுறதுக்குரிய இடைவெளி எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் எங்களுடைய இதயத்தை பிரித்து நாங்கள் அவர்களுக்கு காட்டுவோம். நாங்க தனிங்க, நாங்கள் ஏகம் என்ற அந்த தவறான கருத்துக்கு நாங்கள் போக மாட்டோம். மற்றவர்களோட சேர்ந்து நாங்கள் இயங்குவோம். நாங்கள் பிழைகள் விடாத ஆட்கள் என்று இல்லை, ஆனால் நாங்கள் சேர்ந்து செயற்படுவோம். அப்படி ஒரு விஷயத்தை, ஒரு எளிதான வாழ்க்கையை எமது இந்த பிரதேசத்து மக்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் நாங்கள் பெற்றுக் கொடுக்கிறதுக்காக நாங்கள் தொடர்ந்து செயற்படுவோம். அதுதான் இதுல உயிரை கொடுத்த ஆட்களுக்கு நாங்கள் செய்கிற உண்மை அஞ்சலியா இருக்கும் என்று சொல்லி விடப்படுகிறேன்.
என்று கூறியிருக்கின்றார்.
வணக்கம்.
அடுத்ததாக தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் சார்பாக இங்கே வந்திருக்கின்ற தோழர் மணியம் அவர்களை தனது கருத்துக்களை கூறுமாறு அழைக்கின்றேன்.
உமது சமூகத்தின் தந்த பெற்றார்களுக்கு முதற்கண் ஏனென்றால் தியாகிகளை 20 வருட காலத்துக்குள்ளே நினைக்க முடியாத ஒரு நிலைமையில தியாகிகளை சில கட்டுப்பாடுகளை நாங்கள் வாழ்ந்துட்டோம். இதே பெற்றார்களை நாங்கள் ஏனென்றால் ஒரு கொஞ்ச காலத்துக்கு குத்தகைக்கு கொஞ்சம் அந்த முள்ளிவாய்க்கால் இறந்த அந்த மக்களை நாங்கள் நேசிக்க வேண்டியதா இருக்கு, அவர்களை நினைவு கூற வேண்டியதா இருக்கு. இந்த EPRல கொண்டு சொல்றார்கள் ஒரு இடைக்கால தீர்வை நாங்கள் முதல் ஏற்றுக்கொள்வோம். இந்தியா கூட இன்றைக்கும் அதைத்தான் நாங்கள் 15 வருடத்துக்கு பிறகு ஏற்றுக்கொள்வோம். ஆனா நாங்கள் இன்றைக்கு வந்து அரசியலுக்கு அங்கால போக வேண்டாம். இந்த தியாகிகளுக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம் என்றால் இந்த இடத்துல நாங்கள் கேட்க வேண்டிய கேள்வி. இதுக்குள்ள தனியா EPR ஒன்றும் இல்லை, புலகண்ட் இல்லை, எல்லாம் எங்களுடைய தமிழ் போராளிகள் இறந்து பட்டிருக்கார்கள். அவர்களை நாங்கள் தியாகிகள் என்று சொல்லி ஒரே ஒரு நாள் தான் வருஷத்துல வச்சிருக்க போறோம். மிச்ச நாள் அவர்களை பற்றி நாங்கள் ஒரு ஆவணப்படுத்தி இருக்கிறோமா? அந்த ஆவணப்படுத்தக்கூடிய எந்த ஒரு இதையும் எந்த ஒரு அமைப்பையும் செய்யவில்லை, நாங்கள் உட்பட. நிச்சயமா அவர்களுடைய படங்கள் எடுக்கப்பட வேண்டும், அவர்களுடைய குடும்ப நிலவரங்கள் எடுக்கப்பட வேண்டும். சாதியத்தை எதிர்த்து போராடிய அந்த ஒவ்வொரு போராளியை இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவற்ற நிலையில மீண்டும் ஜீரோவிலான் வந்திருக்கிறாங்க. ஆக எங்களுக்கு இனிமேல் எங்களுக்குள்ள ஒரு வேற்றுமை இல்லாமல் இந்த பெரிய பழைய அரசியல் தலைவர்களை பற்றி நாங்கள் நினைவு கூற வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த 20 வருட காலத்தில் எங்களுக்காக போராடி மரணித்த எங்களை தோழமை உள்ள தோழர்களை நாங்கள் நினைவு கூறுவதாக இருந்தால் ஆவணப்படுத்த வேண்டியது. வெளிநாடுகளில் இன்றைக்கு மீண்டும் நாங்கள் அங்கே அரசியலை அங்கிருந்து இங்கே கொண்டு வருகிறார். அது அவன்கிட்ட உள்ள பணத்துக்கு அவனோட பொழுதுபோக்கு செய்கிறான். ஆனா நாங்க இங்க இருக்கக்கூடிய இந்த வர்க்கத்துக்குரிய, இந்த ஏழை வர்க்கத்துக்குரிய, இந்த சாதியத்துக்குரிய மக்கள் நிச்சயமாக நாங்கள் ஆவணப்படுத்துவதாக இருந்தால் அந்த குடும்ப நிலவரங்கள் தேர்தலில் எடுக்கப்படும். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். எங்கள் அமைப்புக்கு இதைத்தான் சொல்றோம். இனிமேல் நாங்கள் இந்த ஒரு போராட்டத்தை கொண்டு நடக்கிறதா இருந்தால் வரக்கூடிய இலக்கான இதுகளை இதே மக்களை நம்பிக்கொண்டே விட்டது. சபாரத்தினமே போட்ட காலத்துல இவனை போட வேண்டிய யாருன்னு சொன்ன நாங்களும் போய் போடப்பட்டிருக்கிறோம். என்ன முள்ளிவாய்க்கால் அந்த நேரத்தில் நாங்கள் தட்டி கேட்கவில்லை. நாங்கள் முள்ளிவாய்க்காலே தட்டி கேட்கிறோம். கிளிநொச்சியால நாங்கள் ஓடிக்கிட்டே தட்டி கேட்கிறோம். கடைசியா என்னத்தை விட்டுட்டு வந்தோம்? அனுபவிக்கிற ஒவ்வொரு துன்பத்தையும் நாங்கள் எல்லா முகாம்களுக்கும் சென்று வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஹீரோக்களா நிற்கிற சக்திகள், அதாவது